சிவயோக ஞான சித்தர் தான் இப்போ கருவறையில் இருக்கிற அம்மன் சிலையை வடிவமைச்சார். அவர் எப்படி வடிவமைச்சார்ன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அம்பாளை தரிசனம் செய்யணும்னு ஒரு முனிவர் நீண்ட காலமான கடுமையான தவம் இருக்காங்க. அந்த தவத்தின் பலனாக அந்த சித்தருக்கு ஒரு குரல் கேட்குது. அந்த குரலில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனாருக்கும் வயப்பாருக்கும் நடுவில் உள்ள மேட்டில் நீ வா அப்படின்னு சொல்லி அந்த சித்தரை ஒரு அம்மன் வந்து கூப்பிட்ற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அந்த ரெண்டு ஆறுக்கும் நடுவில் வந்து நிற்கிறாங்க. சித்தருக்கு காட்சியளித்த அம்மன் அவர் கண்ணால் பார்த்த அம்மனை எப்படி இருந்தாங்களோ அப்படியே அவங்க அந்த சிலையாக வடிவமைச்சு பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டுட்டே வந்துக்கிட்டு இருந்தார். அவரோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இருக்கன்குடி மாரியம்மனை பற்றி மட்டுமே அவர் நினச்சிக்கிட்டே இருப்பார். சிவயோக ஞான சித்தர் காலப்போக்கில் ஜீவசமாதி அடைஞ்சிடுறாங்க. ஜீவ